Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அவர் நடத்துவாராக. தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, நீ தடை செய்யாதே. வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. ஆம் தேவ பிள்ளையே, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. ஒடுக்கி வைத்திருக்கிறீங்கல்ல, இது போதும் நினைக்கிறீங்கல்ல, இதுக்கு மேல நான் செய்யணுமா நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசாலமாக்கு, உன் கூடாரத்தின் இடத்தை நீ விசாலமாக்கு. நீ சில காரியங்களை நினைத்து தயங்கி கொண்டு இருக்கிறாயே, வார்த்தைகள் இந்த நாட்களில் இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகிறது, அதை விசாலமாக்க உன்னை நீ விட்டுக்கொடு. உன் கூடாரத்திலே இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையை விசாலமாக்க உன்னை ஒப்புக்கொடு. ஜெப வாழ்க்கை விசாலமாகட்டும், வேத வாசிப்பின் வாழ்க்கை அது விசாலமாகட்டும், கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிறதான அந்த வாழ்க்கை விசாலமாகட்டும். கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்க ஒப்புக்கொடு. ஒரு குறுகிய வட்டத்தோடு கூட நிறுத்தி வைத்திருக்கிறாயே, ஒரு குறுகிய சூழ்நிலையோடு கூட நிறுத்தி வைத்திருக்கிறாயே. ஆண்டவராகிய கர்த்தர் மீண்டுமாய் பேசுகிற ஒரு வார்த்தை, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் அது விரிவாகட்டும். ஒரு விரிவாக்கப்படுகிற அனுபவம். Let there be an extension. Let there be an extension. ஆண்டவர் மீண்டுமா சொல்றாரு, அதை நீ தடை செய்யாதப்பா. நீ ஏன் உனக்குள்ள யோசிச்சு உன் சிந்தனையினால தடை செய்ய நீ நினைக்கிற? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தடை செய்யாதே. Just focus on it. அத மேல உன் கண்ணை வைத்து நீ முன்னேறி போய்கொண்டே இரு. தடை செய்யாதே, தடை செய்யாதே. எந்த காரியத்தை செய்யணும் நீங்க ஆயத்தப்பட்டு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்துகிறார். விசாலமாக்கு, விரிவாகட்டும், அதை நீ தடை செய்யாதே, அதை உறுதிப்படுத்து, அதை உறுதிப்படுத்து. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து கிருபையாய் நடத்துவாராக, கிருபையாய் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விரிவாக்கப்படட்டும். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் விஸ்தாரமாக்கப்படட்டும், அவருடைய வாழ்க்கையில் உறுதிப்படுத்தப்படட்டும். தடை செய்யாமல் மேலோங்கி எழும்பத்தக்க கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்குங்க. குறிப்பிட்ட ஒரு எல்லையோட நிறுத்திடாதீங்க. ஆண்டவர் விரும்புகிறார், நீ இன்னும் விசாலமாக்கப்பட வேண்டும், விரிவாகட்டும், அதை தடை செய்யாத, உறுதிப்படுத்தப்படட்டும். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you.